நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரெண்டு வேறு வேறு பேங்க்குகளில் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்து உங்களுக்கு இரண்டு புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இது என்ன அறிவிப்புகள், இதனால் உங்களுடைய வங்கி கணக்கில் என்ன மாதிரியான மாற்றம் நீங்கள் செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிட்டு நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர் எத்தனை வங்கி கணக்குகளை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே ஆர்பிஐ தரப்புலேருந்து இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. ஸோ இதனுடைய விளைவாக நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கியில் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊரில் எத்தனை பேங்க் இருக்கோ அத்தனை பேங்க்லேயுமே போயிட்டு பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விதிமுறையை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் தேவையில்லாத அபராதம் செலுத்தக்கூடும். அதே போல் உங்களுடைய அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா ஆர்பிஐ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொதுவாகவே நம்ம என்ன பண்ணோம்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு பேங்க்கில் ஃபஸ்ட்டுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம். அடுத்தடுத்து தேவைகள் ஏற்படும் போது, உதாரணத்துக்கு ஒரு ஜுவல் லோன் வைக்க போகிறோம், அல்லது வந்துட்டு வேறு ஏதோ ஒரு லோன் வாங்க போகிறோம், அல்லது வேறு ஏதாவது டெபாசிட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன செய்வோம்னா வேறு வேறு பேங்க்குகளில் வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டே போயிட்டு இருப்போம். இன்னும் ஒரு சிலர் பணி நிமித்தமாக வேறு ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க, அல்லது வேறு ஒரு வேலை காரணமாக வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி சூழல் என்ன செய்வாங்க, அங்கே ஒரு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் கடைசியாக எத்தனை அக்கௌண்ட் இருந்தாலும் சரி நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா நம்ம அதிகபட்சம் சேலரி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அதிகமாக வரவு செலவு வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு கணக்கை தான் மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். ஸோ மீதம் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஆர்பிஐனுடைய புதிய விதிமுறை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அனைத்து பணமுமே வந்துட்டு அந்த மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணல அப்படின்ற பேரில், ஃபைன் அப்படின்ற பேரில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு கழிச்சு கடைசியில் ஜீரோ பேலன்ஸ் ஆயிரும். இது ஒரு புறம் இருக்க, ஸோ நம்மளுடைய வங்கி கணக்கில் இந்த மாதிரி பயன்படுத்தப்படாத வங்கி கணக்குகளை வந்துட்டு அதாவது சைபர் கிரிமினல்களாக வந்துட்டு அந்த தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய பயன்படுத்தப்படாத வங்கி கணக்கில் நீங்கள் ஒன்று அதை தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை க்ளோஸ் பண்ணிடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் அதை நீங்கள் அவ்வப்போது வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் எந்த விதமான வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருந்தாலும் சரி, அதாவது ஒரு பொதுத்துறை வங்கியில் State Bank, Canara Bank, Indian Bank மாதிரி பொதுத்துறை வங்கியில் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரியான தனியார் துறை வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லாத அக்கௌண்ட், அதாவது நீங்கள் பயன்படுத்தப்படாத அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா ஆர்பிஐனுடைய புதிய விதி என்ன சொல்லுது அப்படின்னா no transaction accounts will be blocked soon சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நினைக்கலாம், சரி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணாத அக்கௌண்ட் தான் க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேர்லெஸ்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் என்னுடைய விளைவு என்ன ஆகும்னா, பொதுவாக ஒரு அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறாங்க அப்படின்னா அதனோட தொடர்புடைய ஆதார் அண்ட் ஆதாரை பேஸ் பண்ணிருக்கக்கூடிய அனைத்து வங்கி கணக்குகளுமே ஒரு டெம்பரரியான ஹோல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஆக்டிவாக பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்டோ அல்லது ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டையோ வந்துட்டு இதோட சேர்த்து டெம்பரரி ஹோல்டு பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறதுலையோ இல்லை அவசர தேவைக்கு பணம் எடுக்கிறதுலையோ சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு பயன்படாத அக்கௌண்ட், அதாவது தேவையில்லாத அக்கௌண்ட்டை நீங்கள் உடனடியாக அதை க்ளோஸ் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, அதை தொடர்ந்து அதிலே ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க, ஒரு கோல்டு லோன் வச்சிருப்பீங்க, அல்லது ஒரு எஃப்டி போட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் சிக்கல் வருமா அப்படின்ற குழப்பம் இருக்கலாம். அப்படி எந்த விதமான சிக்கலும் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பேஸ் பண்ணி இந்த அக்கௌண்ட் எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கிறதுனால நீங்கள் ஒரே அக்கௌண்ட்டை இத்தனையும் மெயின்டைன் பண்ணுறீங்க, இல்லை ஒரே பேங்க்கில் இத்தனையும் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விதமான குழப்பம் அடைய தேவையில்லை. வேறு வேறு பேங்க்குகளில் தேவையில்லாத சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அதை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.